வடலூர் சத்தியஞான சபை முன்பு உள்ள பெருவழியில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கும் விடியா அரசை கண்டித்து குழிக்குள் இறங்கி போராட்டம் நடத்திய மக்களை போலீசார் கைது செய்து உள்ளனர். இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் தமிழர் தளபதியிடம் கேட்கலாம். வணக்கம் தமிழர் தளபதி, அங்குள்ள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக பாலாஜி, கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலாரால் தோற்றுவிக்கப்பட்ட சத்தியஞான சபை பெருவெளியில் இந்த ஆளும் விடியா திமுக அரசு வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கப் போகிறோம் என்று கூறி பொதுமக்கள் சன்மார்க்க அன்பர்கள் எதிர்ப்புகளை மீறி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அந்த கட்டுமான பணிக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்நிலையில் கட்டுமான பணிக்காக அந்த வள்ளலார் பெருவெளியில் வந்து பெரிய பெரிய பள்ளங்கள் வந்து தோண்டப்பட்டதால் ஆத்திரமடைந்த அந்த வடலூர் பகுதியில் வாழும் மக்கள், அது மட்டும் இல்லாமல் அந்த பெருவெளி அமைவதற்காக தங்களது நிலங்களை தானமாக கொடுத்த அந்த பார்வதிபுரம் மக்கள் மற்றும் இந்த சன்மார்க்க அன்பர்கள் என சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் வந்து இன்று அந்த தோண்டப்பட்ட பள்ள பள்ளத்தில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவ்வாறு அவர்கள் போராட்டத்தில் ஈடுபடும் போது வள்ளலார் பெருவெளியில் சர்வதேச மையம் அமைக்கக்கூடாது எனவும் வேறு ஏதாவது இடத்தில் வந்து மாற்று இடத்தில் வந்து நீங்கள் சர்வதேச மையம் அமைத்துக் கொள்ளுங்கள் எனவும் கூறிதான் அவர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவ்வாறு அவர்கள் போராட்டத்தில் ஈடுபடும் போது தங்கள் கைகளில் வந்து இந்த விடியா திமுக அரசை கண்டித்து கைகளை பதாகைகளை ஏந்தி ஏந்தி கொண்டும் கண்டன முழக்கங்கள் எழுப்பியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவ்வாறு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டுக் கொண்டிருந்த வடலூர் பகுதி மக்கள், அந்த நிலங்களை தானமாக கொடுத்த பார்வதிபுரம் பார்வதிபுரம் மக்கள் அனைவருமே வந்து இந்த விடியா அரசின் காவல்துறை வந்து வலுக்கட்டாயமாக அனைவரையும் தற்போது கைது செய்து வேன் மூலமாக தற்போது தனியார் மண்டபத்தில் அடைத்து வரு அடைத்து வருகின்றனர். இதனால் வந்து வடலூரில் வந்து ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. காவல்துறை கைது செய்தாலும் கண்டிப்பாக வந்து இந்த சர்வதேச மையம் கட்டுமான பணி கண்டிப்பாக கட்ட விட மாட்டோம் என அந்த வடலூர் பகுதி வாழும் மக்கள், அந்த நிலங்களை தானமாக கொடுத்த அந்த பார்வதிபுரம் மக்கள் வந்து உறுதியாக உள்ளனர். மேலும் இந்த விடியா திமுக அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பாலாஜி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தமிழர் தளபதி.